மது ஒழிப்பு கருத்துக்கு விசிகா ஒரு எல்கேஜி, பாமக ஒரு பிஹெச்டி முடித்திருக்கும் என்று திரு அன்புமணி ராமதாஸ் நேற்று தெரிவித்திருந்தார். ஆனால் 40 வருஷமா மது ஒழிப்பு மது ஒழிப்புன்னு நீங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறீங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த கருத்துக்கு ஆண்ட முதலமைச்சர்கள் உங்களை கூப்பிட்டு எதனா பேசியிருக்கிறார்களா அப்படின்னு திரு அன்புமணி ராமதாஸை நம்ம கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அதுதான் உண்மை. நீங்க வாக்குக்காக தன்னுடைய சமுதாய மக்களுக்காக நீங்க ஒரு அஜெண்டா பண்றீங்க, ஒரு வாக்கு அரசியலை மையப்படுத்துறீங்க. ஆனா இது எல்லாமே விசிகா ஒரு சாதி கட்சியா இல்லையா என்று அடுத்து கேள்வி எழுப்புறார். விசிகா சாதி கட்சியா இல்லையான்னு மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க, நம்ம எதுவும் முடிவு பண்ணக்கூடாது. நீங்க பட்டவர்த்தனையாக வெறும் பட்டியலின மக்களை ஒதுக்கிவிட்டு மற்ற அனைத்து சாதியினரையும் வைத்து ஒரு மாநாட்டை நீங்க போட்டீங்க, அதுதான் உண்மை. ஆனா விசிகா தலைவர் தொல் திருமா அவர்கள் உடைய அரசியல் எப்படி இருக்குது பாருங்க. நேற்று ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இது போன்று பல்வேறு கருத்துக்களை தனது எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டிருந்தார் வீடியோ. அது பேசுபொருளாக மாறுகிறது. ஆனால் இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்தித்து பேசுகிறார். இதுதான் அவருடைய ஆளுமை. விசிகா தலைவர் தொல் திருமா அவர்களுடைய ஆளுமையை காட்டுகிறது. உங்களுக்கும் அவருக்கும் வித்தியாசம் இதுதான்.